கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு சோஸ்திரம். என் பேர் உமா மகேஸ்வரி. எனக்கு வந்து 2006 கல்யாணம் ஆச்சு. 5 வருஷமாக குழந்தை இல்லை. ஒரு தரம் கூட எனக்கு இது நின்ன ஒரு இதுவே இல்லை, தடயமே இல்லை. நாங்கள் எவ்வளோ பார்த்துட்டோம், எங்கெங்கேயோ போயிட்டோம், என்னென்ன சொன்னாங்களோ. நாங்கள் ஒரு இந்து சமயத்தை சேர்ந்தவங்க தான். என்ன சொன்னதை எல்லாமே செஞ்சோம், எல்லாம் எதுவுமே இல்லை. அப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமாக ஐயாவுடைய மீட்டிங்க்கு 2012 ஜூன் மாதம் நடந்ததுன்னு நினைக்கிறேன் ஐயா.
சரி, இங்கேயா?
அன்னைக்கு வந்தோம். இதே இடத்துல அந்த பில்டிங் ஓரமாக உட்காந்து ஐயா ஜெபம் பண்ண பண்ண இதே போல தான் சொன்னார், நீங்கள் விசுவாசிங்க, உங்கள் விசுவாசம் உங்களுக்கு கண்டிப்பாக பதில் கொடுக்கும்னு இதே வார்த்தை தான் ஐயா சொன்னார். ஆனால் அப்போது நான் அந்த பில்டிங் கார்னரில் உட்காந்து, கண்டோரே நான் விசுவாசிக்கிறேன், இதே இடத்துல நான் வந்து சாட்சி சொல்லுவேன், நீங்க என்ன சாட்சி சொல்ல வைப்பீங்க.
இன்னைக்கு நீ விசுவாசி, ஆண்டவரே இதே பாஸ்டருடைய மீட்டிங்ல நான் போய் சாட்சி சொல்லணும்னு நீ விசுவாசி, கர்த்தர் நிச்சயமாய் உன்னை சாட்சியாய் நிறுத்துவா. கை தட்டி வாங்கிக்கையா அந்த கிருபைய. ஒரு இந்து சகோதரி அவ்வளவு விசுவாசிச்சு இன்னைக்கு சாட்சியா நிக்கிறானா, ஆண்டவரை நம்புகிற உனக்கு, ஆண்டவரை ஆராதிக்கிற உனக்கு, ஆண்டவருடைய ரத்தத்துக்கு சொந்தமா இருக்கிற உனக்கு, ஆண்டவரே கதின்னு கிடக்கிற உனக்கு என் தேவன் செய்வாரா செய்ய மாட்டாரா? இதுவரைக்கும் நடக்கலன்னா இனி நடக்க கூடாதுன்னு அவசியமே கிடையாது. உன் நேரம் எப்ப வேணாலும் வரும். உன் நேரம் எப்ப வேணாலும் வரும். ஆமென். எத்தனை பேர் இன்னைக்கு வந்துருச்சுன்னு விசுவாசிக்கிறீங்க? நிறைய காரியத்துக்கு, எல்லாத்துக்கும் வந்துச்சோ இல்லோ, நீ முக்கியமா அந்த வேதனையோடு கலங்கி இருக்கிற பார், முக்கியமா அந்த ஒரு பயத்துல, அந்த ஒரு திகைப்புல, முக்கியமா அந்த ஒரு காரியம் இல்லை, அந்த ரெண்டு காரியத்துல, ஐயோ எனக்கு மத்ததெல்லாம் அப்புறம் வந்தாலும் பரவாயில்ல, இதுல எனக்கு இன்னைக்கு வந்துட்டா போதுமேன்னு இருக்கிற பார். எத்தனை பேர் அப்படி இருக்கிறீங்க? ஏதாவது ஒரு காரியத்துல எனக்கு இதுல மட்டும் வந்துட்டா, இந்த ஒரு இதுல வந்துட்டா போதும். விசுவாசி. இது சும்மா நடத்துற கூட்டம் இல்லம்மா. எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் பிரயாசப்பட்டு ஜெபம் பண்ணி நடத்தப்படுகிற ஒரு கூட்டம். நான் ஏற்கனவே நேற்று சொன்னேன், முந்தா நேற்று சொன்னேன், நான் இந்த கூட்டத்துக்காக தான் இந்த முறை உண்மையாகவே இந்தியாவுக்கு வந்தேன். நான் இல்லை, நான் வந்திருக்கவே மாட்டேன். நான் உண்மையாலுமே சொல்கிறேன், நான் இதுக்காக தான் மெயினாக வந்தேன். இல்லைன்னா நான் வேற பக்கம் போயிருப்பேன் ஆக்சுவலாக. அப்போ ஆண்டவர் உனக்காகவே இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறார். நான் சொன்ன உனக்காகவே இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா.
சொல்லுங்க சிஸ்டர்.
ஆனால் நான் ஐயா கிட்ட எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு கூட சொல்லி ஜெபம் பண்ணலை. படிக்கட்டு ஏறும் போதே எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், அப்படிலாம் சொல்லாதன்னாரு. ஆனால் நான் பிளெஸ்ஸிங் மட்டும்தான் வாங்கிறதுக்கு வந்தேன். ஐயா பிளஸ் பண்ண உடனே கீழே விழுந்துட்டேன். ஆனால் எதனால் விழுந்தேன்னு எனக்கு தெரியல. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டேன். அப்புறமா நான் ஐயாவுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணேன். ஆனால் அது வந்து லண்டன் நம்பர்னு எனக்கு தெரியாது உண்மையில். அப்போது அங்கே ஒரு ஐயாவுடைய ஒய்ஃப் பேசினாங்க.
அவதான்.
அவங்க பேசினாங்க, நான் ஐயாவுடைய ஒய்ஃப் தாம்மா பேசுகிறேன் சொல்லுங்கன்னாங்க. இந்த மாதிரி நாங்கள் போனோம் சிஸ்டர் கூட்டத்துக்கு. ஆனால் ஐயா வந்து பிளஸ் பண்ண உடனே கீழே சரிஞ்சிட்டோம். ஆனால் என்ன ரீசன் தெரியல. அப்போ என்கிட்ட ஏதாச்சும் கெட்டது இருக்கா அப்படின்னு கேட்டேன். உடனே அவங்க சொன்னாங்க, இல்லைம்மா, கர்த்தருடைய வல்லமை உன்னை கிட்ட வரும்போது அதை தாங்குற சக்தி நம்மக்கிட்ட மனுஷங்க கிட்ட இல்லை, அதனால தான் நம்ம சரிஞ்சு விழுந்துடுறோம். இந்த மாதிரி பாப்பா இல்லைங்க சிஸ்டர், இந்த காரியத்துக்காக தான் நான் ஐயா கிட்ட போனேன். ஆனால் சொல்ல வெக்கப்பட்டுட்டு மனசுக்குள்ளேயே ஜெபம் பண்ணிட்டு மட்டும் வந்துட்டேன் சிஸ்டர். நீ பயப்படாதம்மா, இந்த பிளெஸ்ஸிங்கில் இந்த மாதமே உனக்கு கண்டிப்பாக நிற்கும் பாருன்னாங்க. அந்த மாதமே கண்டிப்பாக ஆண்டவர் சாட்சியாக நின்றுச்சுங்க. ஆண்டவருடைய அற்புதத்தால் தான் எனக்கு பாப்பா நின்னது. ஒரு மாத்திரை மருந்து நான் ஒரு 3 மாசமா இந்த மீட்டிங் வர்றதுக்கு முன்னாடி 3 மாசம் எந்த மாத்திரையுமே வேண்டான்னு ஒதுக்கிட்டேன். 5 வருஷமா மாத்திரை மருந்து சாப்பிட்டேன். நான் எவ்வளோ செலவு பண்ணிட்டேன். ஆனா இந்த கூட்டத்துக்கு வர்றதுல இருந்து 3 மாசம் மாத்திரையே சாப்பிடாம இருந்தேன். முழுக்க முழுக்க ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தால தான் இந்த பிள்ளை, இது கர்த்தருடைய பிள்ளை, ஏசப்பாவுடைய வல்லமையால கிடைச்ச பிள்ளை. ஆண்டவருக்கு எவ்வளோ நன்மை சொன்னாலும் கோடி கோடி நான் எவ்வளோ சோஸ்தரிச்சாலும் பத்தாதுங்க. ஆண்டவர் எவ்வளோ பேர்கிட்ட வெக்கப்பட்டு நின்னன்னு எனக்கு தான் தெரியும். இவர் கூட பிறந்தவங்க முன்னாடி எல்லாம் கூட வெக்கப்பட்டு நின்று எல்லாருமே ஏதாச்சும் சொல்லுவாங்க. ஆனா அவங்க முன்னாடி எல்லாம் ஆண்டவரே வெக்கப்பட்ட இடத்துல நீங்க உயர்த்தின்னு.
நீயும் வெக்கப்பட்ட இடத்துல கர்த்தர் உன் தலையை நிமிர செய்ய போகிறார். இந்த மாதிரி சாட்சி கேட்பதற்கல்ல, அதை விசுவாசிப்பதற்கு. பிள்ளை விஷயமோ இல்ல திருமண விஷயமோ இல்ல கடன் விஷயமோ இல்ல தொழில் விஷயமோ, எந்த காரியத்துல நீ வெக்கப்பட்டியோ, நீ ஆண்டவருக்கு சொந்தக்காரினா, ஆண்டவரை மட்டும் நம்புகிறவளா இருக்கிறீனா, ஆண்டவரை நம்புகிறவங்களா இருக்கிறீங்கன்னா, நீ எங்க வெக்கப்பட்டியோ, எந்த குடும்பத்துல வெக்கப்பட்டியோ, எந்த சமுதாயத்துல வெக்கப்பட்டியோ, எந்த சபையில நீ வெக்கப்பட்டியோ, அதே இடத்துல என் தேவன் உன் தலையை நிமிரச் செய்ய போறார். நான் விசுவாசிக்கிறேன். நம்புறவங்க மட்டும் ஒரு அடையாளமா தலையை அண்ணாந்து பார்த்து தலைக்கு மேல கையை தட்டி, ஆண்டவரே நிச்சயமாய் என் தலை குனிகிற காலம் அல்ல, தலை குனிந்த இடத்துல என் தலை நிமிருகிற ஒரு நேரம் இது. நேரம் வந்துருச்சு. நம்புறவங்க மட்டும் சந்தோஷமா கையை தட்டு.
சூப்பர் சிஸ்டர், நல்லா இருப்பீங்க. இந்த இயேசுவை பற்றி போய் நிறைய பேர்ட்ட சொல்லுங்க. சொல்றீங்க சொல்றீங்க தெரியும் எனக்கு.
நான் பார்க்குற எல்லார்கிட்டையுமே எந்த குறை சொன்னாலும் ஆண்டவரை பற்றி தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேனே. நீங்கள் ஆண்டவரை நம்பி ஜெபம் பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். என் சாட்சி, நானே ஒரு சாட்சி. எனக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தது. இன்னைக்கு என் பையனை காட்டி தான் பிரதர் நான் சொல்கிறேன்.
அதுவும் கொடுத்தாரு, அறவுரையாவா கொடுத்தாரு. என்ன அழகா செல்லம் போல இருக்கிறான் பாருங்க, என்ன அழகா ஸ்மார்ட்டா. இப்பயே இவ்வளோ இப்படி இருக்கிறான்னா மேலே வளர்ந்து வந்தான்னா என்ன அழகா இருக்க போறான் பாருங்க.
ஆனால் நான் விசுவாசி ஆண்டவருடைய வார்த்தைகளை தப்பாக எடுத்துக்காதீங்க பிரதர். உங்க நின்று ஜெபம் பண்ணும்போது கூட ஐயா எவ்வளோ இதுவாக பேசுகிறாரு, அது போல் என் பிள்ளையும் ஆண்டவருடைய வார்த்தைகளை பேசக்கூடிய பிள்ளையா நடக்கணும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. இதுல என்ன தப்பா எடுக்கிறது? என்னை விட அவன் டபுள் மடங்கா வரட்டும், அதுதான் எனக்கு சந்தோஷம். மால் கா ரீகா பாபா கையை இதோட சுவாமி அன்னைக்கு பிள்ளைக்காக வாங்கினாங்க ஒரு கிருபையை, இன்னைக்கு போய் இயேசுவை பற்றி சொல்றதுக்கு பயங்கர ஒரு கிருபை வாங்கட்டும் சுவாமி. என் தேவன் அப்படியாய் செய்கிறதற்காக ஐயாக்கும் என் தேவன் அப்படியாய் செய்வீராக. குட்டியவன் ஒரு நாள் நல்ல வல்லமையான ஒரு தீர்க்கதரிசியாய், வல்லமையான ஒரு தேவ மனுஷனாய், என்ன ஐயா என்னை விட நல்ல வல்லமையான வார்த்தைகளை, கிருபைகளை, ஞானத்தை பெற்ற ஒரு பிள்ளையா, விசேஷித்த ஒரு மகனாய் என் தேவன் வைப்பீராக. ஆண்டவர் அப்படியே வைப்பார். நம்புறவங்க மட்டும் சந்தோஷமா கைகளை தட்டி அவங்க சார்பில் நல்ல நேசருக்கு, நல்ல நேசருக்கு.